நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரே ஓனர், அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் செவன்டி டூவில்
ஆமாம், சிங்கிள் ஓனர் வண்டி. ஆமாம், டிஎன் செவன்ட்டி டூ நம்பரு.
ஒரு லேட்டஸ்ட் வேரியண்டா வண்டி சும்மா எப்படி நிற்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த வண்டியை பற்றி ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். டயர் நாலு டயருமே புதுசு, நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோம்.
ஆமாம், நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோம். ரன் ஆகவே இல்லை வண்டி.
எஸ்எல்எக்ஸ் வேரியண்ட்டு.
நாலு சிலிண்டர் இன்ஜினு, வண்டி பிக்கப் எல்லாமே நல்லாயிருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் bolero தான் உங்களுக்காக வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் டிஏ இன்ஜினில் ஒரு லேட்டஸ்ட் வேரியண்டா வண்டி சும்மா எப்படி நிற்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த வண்டியை பற்றி ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்திருக்க லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்புறமா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சர்ம் தான் வந்து வந்திருக்கோம். ரவி அண்ணா பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கோம். நான் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
இந்த டைம் அதுவும் bolero ரொம்ப நாளைக்கு அப்புறம் எடுத்திருக்கீங்க. bolero வந்து அவங்ககிட்ட மேக்ஸிமம் குயிக்காக போயிடும்.
ஆமாம்,
bolero ரொம்ப நாள் கழிச்சு எடுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக சிங்கிள் ஓனரில் கிடைக்கல, அதனால தான் சிங்கிள் ஓனர் வண்டி.
ஒரே ஓனர், அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் டிஎன் செவன்டி டூவில்.
ஆமாம், சிங்கிள் ஓனர் வண்டி. ஆமாம், டிஎன் செவன்ட்டி டூ நம்பரு.
வண்டி எப்படின்னா இருக்கு ஓவரால்லாம்?
வண்டி கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணியிருக்கோம்.
ஓ
நம்ம நாலு டயருமே புது டயரு. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா bumper, back bumper, top, spoiler எல்லாமே புதுசு தான்.
okay,
சீட்டு, கீழே ஃப்ளோர் மட்டும் எல்லாமே புதுசு தான். எல்லாமே புதுசாக கம்ப்ளீட்டாக புதுசாக போட்டிருக்கு.
எல்லாமே கம்ப்ளீட்டா ஃபுல்லா அப்படி எடுத்தா அப்படி வச்சு ஓட்டலாம் அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், ஒன்று
இந்த வண்டியை பற்றி தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனால் பட்ஜெட் என்ன மாதிரி சொல்ல போகிறோம், வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் நம்ம வீடியோவில் எப்படி இன்னைக்கு காமிக்க போகிறோம்,
வண்டி எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக எல்லாமே காமிச்சிருவோம். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். Single owner, D A engine.
D engine முக்கியமாக.
ஆமாம்
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வண்டியோட அப்படியே ஒவ்வொரு அப்டேட்டாக பார்க்கலாம். வண்டியோட ஃப்ரண்ட் சைட் லுக் ஃபர்ஸ்ட்டு அப்படியே ஆரம்பிச்சிடலாம். டிஎன் செவன்டி டூ எங்களுக்கு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாலு.
வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். கலருமே எஸ்பெஷலி ஒரு விஐபி லுக் கலர்னு சொல்லலாம்.
ஆமாம், ஒயிட் கலர்.
அப்படியே ஒரு கொடி போஸ்ட்லாம் போட்டோம்னா வண்டி சும்மா கம்பீரமாக இருக்கும்.
ஆமாம்
டயர் நாலு டயருமே புதுசு, நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோம்.
ஆமாம், நம்ம தான் எடுத்து போட்டிருக்கோம். ரன் ஆகவே இல்லை வண்டி.
எஸ்எல்எக்ஸ் வேரியண்ட்டு.
புது வேரியன்ட், புது டயர் தான்,
பேக் பம்பர் எல்லாமே நம்ம தான் போட்டோமா.
நம்ம தான் போட்டிருக்கு.
பேக்கில் இருந்து உள்ள இன்டீரியர் பாருங்க. சீட் கவர் எல்லாமே,
சீட்டு எல்லாமே நம்ம நியூவாக போட்டிருக்கோம்.
ஓ சீட் கவர் எல்லாமே நியூ தான்.
ஆமாம், கீழே ஃப்ளோர் மட்டும்
வண்டியை பாருங்க, அல்டிமேட்டா இருக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க,
குரோம் செட்டு.
எல்லாமே பண்ணியிருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க, ஃப்ரண்ட் சைட்ல இருந்து பார்த்துலாம். வண்டி கிலோமீட்டர் எவ்வளோ நேரம் ரன் ஆயிருக்கு?
ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு.
Okay, insurance
insurance expiry ஆகிட்டு இன்சூரன்ஸ் மட்டும் தான் கஸ்டமர் எடுக்கிறவங்க போடுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இதுக்கு பட்ஜெட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங் தான்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஆமாம்,
சூப்பர். இப்போ மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பதினாலுங்களா?
பதினாலு சிங்கிள் ஓனரு. ஓஎல்எக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு நாற்பது ஆறே முக்கால்லாம் போட்டிருக்காங்க.
தாராளமாக. ஏன்னா டிஏ இன்ஜின் ஓகே.
ஆமாம், டிஏ இன்ஜின்ங்கிறதுனால அவ்வளோதானும் போட்டிருக்காங்க. நாலு சிலிண்டர் இன்ஜின், முக்கியமாக நாலு சிலிண்டர் இன்ஜினு. வண்டி பிக்கப் எல்லாமே நல்லாயிருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா.
ஆறு நாற்பதா சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா?
ஆ, இல்லை கம்மி பண்ணிக்கலாம், நேரில் வாங்க கம்மி பண்ணி தரேன்.
ஒரே ஓனர் முக்கியமாக.
ஆமாம், ஃபினான்ஸ் வந்து ஒரு நாலு டு நாலரை வரை ஃபினான்ஸு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவோம்.
இன்னைக்கு bolero மார்க்கெட்டில் நீங்கள் தேடினீங்கன்னா சிங்கிள் ஓனரும் ரேரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக இன்ஜின் வந்து இதில் சிஆர்டிஏ அந்த மாதிரி இன்ஜின் தான் உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ இன்ஜின் வைஸ் ஒரு பக்காவான வண்டி வேணும் அப்படின்னா அந்த வண்டியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு பட்ஜெட் ஆறு நாற்பது சொல்லியிருக்காங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஜெயமாரி ஆட்டோகன் ஷோரூமோட நம்பரும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கணும்?
நாலு டு நாலரை லட்சம் ரூபா ஃபினான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸே வாங்கிக்கலாம்.
ஆமாம், அது பண்ணி.
ஸோ அப்படி ஒரு சின்ன அமௌண்ட் கையில் கொண்டு வந்தாலே போதும், நீங்கள் மஹிந்திரா bolero எடுத்துக்கலாம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.